தஞ்சாவூர் மாவட்டம் சக்கராப்பள்ளி சக்கரவாகேஸ்வரர் கோயிலை மழைநீர் சூழ்ந்த நிலையில் கோயில் கருவறையிலும் தண்ணீர் தேங்கி நிற்கிறது. அந்த காட்சிகளை பார்க்கலாம். இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் லக்ஷ்மணன் வழங்க கேட்கலாம். லக்ஷ்மணன் வணக்கம், விவரங்களை பதிவு பண்ணலாம் லக்ஷ்மணன்.
வணக்கம். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா ஐயம்பேட்டை சக்கராப்பள்ளியில் அமைந்துள்ளது சக்கரவாகேஸ்வரர் கோவில். இக்கோவில் முருகனின் நான்காம் படை வீடான சுவாமிமலை சுவாமிநாத கோவிலுக்கு இணை கோவிலாக உள்ளதால் மிகவும் பிரசித்தி பெற்ற சிவன் தலமாக போற்றப்படுகிறது. இந்நிலையில் இப்பகுதியில் பாபநாசம் சுற்றியுள்ள பகுதிகளில் மூன்று தினங்களாக கனமழை பெய்து வருவதால்
கேரண்டியே இல்லாம யாராச்சும் ஒரு ரூபா கொடுப்பாங்களா? ஆனா சிஜிடிஎம்எஸ்சி திட்டத்துல அஞ்சு கோடி ரூபாய் வரைக்கும் கடன் உதவி கொடுக்குறாங்க. எப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
கோவில் வளாகம் மற்றும் கோவில் கருவறையை சுற்றி மழைநீர் தேங்கி பக்தர்கள் சாமி தரிசனம் செய்ய முழங்கால் அளவு தண்ணீரில் நடந்து செல்ல வேண்டிய சூழ்நிலை உள்ளதால் பக்தர்கள் தடுமாறி கீழே விழும் அபாயம் உள்ளது. ஆகையால் கோவில் வளாகம் மற்றும் கருவறையில் தேங்கியுள்ள மழைநீரை மின் மோட்டார் கொண்டு வெளியேற்ற இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பக்தர்கள் எதிர்பார்ப்பில் காத்துள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி லக்ஷ்மணன்.